ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் அசைவம் சாப்பிடக்கூடிய நபர்களின் எண்ணிக்கை அதிகமாகவே உள்ளது. மீன், இறைச்சி போன்ற அசைவ உணவுகளை விரும்பி சாப்பிடுபவர்கள் அதிக அளவில் இந்தியாவில் உள்ளார்கள். இந்தியாவில் சுமார் 85% அதிகமான மக்கள் அசைவ உணவை விரும்பி உண்கிறார்கள் என சமீபத்தில் நடத்தப்பட்ட ஆய்வில் தெரிய வந்திருக்கு. அந்த ஆய்வின்படி இந்தியாவிலேயே அதிக இறைச்சி உட்கொள்ளும் மாநிலம் நாகாலாந்து. இந்த மாநிலத்தில் 99.8% பேர் அசைவம் சாப்பிடுகிறார்கள். அதுபோல இந்த பட்டியலில் மேற்கு வங்காளம் இரண்டாவது இடத்துல உள்ளது. இங்க 99.3% பேர் அசைவம் சாப்பிடுகிறார்கள். மூன்றாவது இடத்துல கேரளா காணப்படுது. இங்கு அசைவ உணவு சாப்பிடுபவர்கள் அதிக அளவில் உள்ளாங்க. கேரளாவில் 99.1% பேர் அசைவம் சாப்பிடுகிறார்கள். அதிக அசைவ உணவு சாப்பிடுவோர் பட்டியலில் ஆந்திரா நான்காவது இடத்துல உள்ளது. இந்த மாநிலத்தில் 98.25% பேர் இறைச்சி சாப்பிடுகிறார்கள். இந்த பட்டியலில் நம்ம தமிழகம் ஆறாவது இடத்துல உள்ளது. இங்க 97.65% பேர் அசைவ உணவை விரும்பி சாப்பிடுகிறார்கள். குறிப்பா தமிழகத்துல சிக்கன் பிரியாணி சாப்பிடுபவர்களின் எண்ணிக்கை அதிகமா உள்ளது. அதுபோல இந்த பட்டியலில் ஏழாவது இடத்துல ஒடிசா மாநிலம் உள்ளது. அங்க 97.35% மக்கள் அசைவ உணவை விரும்பி சாப்பிடுகிறார்கள்.